வணக்கம். மீண்டும் ஒரு என் கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். Canadian Women Council வார வாரம் அழை எடுத்து வரும் இந்த நிகழ்ச்சிக்கு ப்ரொஃபசர் Paul Joseph அவர்கள் தலைமை வகிக்கிறார்கள். அத்துடன் இந்த நிகழ்ச்சி கிருஷ்ணா லைஃபில் ஒவ்வொரு கிழமையும் நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுக்க இருந்தே இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் தவறாமல் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். கிருஷ்ணா டெலிகாஸ்ட்லையும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். Doctor, it's up to you now.
ஒரு நிமிடம். ஓகே, முதலில் நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ண வேணும்ல. ஸ்லைட் ஷோ. ஓகே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை எங்களுடைய இந்த என் கேள்விக்கு என்ன பதில் இந்த நிகழ்ச்சியில ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு போட்டிருந்தேன். என்ன தலைப்பு யாராவது சொல்லுங்க பார்க்கலாம், பார்த்தவங்க. கிருஷ்ணா, நீங்க ரெக்கார்டிங்ல இருக்கீங்கல்ல? ஆமா.
கோபாண்டவர் தான் படத்தில் இருக்கிறார். இப்படி செட்டாருண்டோ அப்படியோ?
இன்றைக்கு என்ன தலைப்பு போட்டிருந்தேன்? முதல்ல கேள்வியே விளங்க.
நோய்கள் வருமுன் கண்டறியும் அதிசயக்கலை.
நோய்கள் வருமுன்
கண்டறியும் அதிசயக்கலை.
அதிசய கலை அப்படிங்கிறது தான் இன்றைக்கு தலைப்பு. நாங்கள் அந்த தலைப்புக்குள்ள போறதுக்கு முதல் ஆஹ் கடந்த திங்கட்கிழமை அன்று காலமான போப் பிரான்சிஸ் அவர்கள் அவர்களுக்கு நாங்கள்